ஒரு மணி நேரமாக சுற்றி சேத்பட் ஸ்டேஷனில் வந்திருக்கோம்.
ஏசி உள்ள இருக்காரா? ஏசி
கொண்டு வந்து விட்டுறாங்க.
கூட தான் பின்னாடி தான் இருக்கும். இது சேத்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு வந்துக்கிறாங்க.
எங்களை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன்னு எங்க கையை உடைஞ்சிருக்கு, அவங்க மயங்கி கிடக்குறாங்க. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன்னு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் ஜிஹெச் தாண்டாங்க, ஸ்டான்லி தாண்டாங்க, ராயப்பேட்டை தாண்டாங்க, சுத்து சுத்துன்னு கேஎம்சி கூப்பிட்டு போறேன் நீங்க கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காங்க.
இல்ல
நேற்று நைட்டு அத்தனை போலீஸ் இருந்து எங்களை அவ்வளவு அடி அடிச்சு இப்ப எங்க போய் வீடியோ எடுப்பீங்கன்னு சொல்லி எங்களை 20 பேர்கிட்ட மஃப்டியில ட்ரெஸ்ஸே இல்லாம நேம் பேட்ச் இல்லாம, அதோ பாருங்க பாருங்க, அந்த மேடம்க்கு நேம் பேட்ச் இல்ல, நேம் பேட்ச் இல்லாம அத்தனை பேர் எங்களை அடிச்சாங்க. போலீஸ்க்கு ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல, வந்த இன்ஸ்பெக்டர் லேடி இன்ஸ்பெக்டருக்கு நேம் பேட்ச் இல்ல. இது எல்லாம் நடந்தது WBSல விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல எங்களை உட்கார வச்சு நைட் எல்லாம் அடிச்சாங்க. இன்னைக்கு இதே மாதிரிதான் நேம் பேட்ச் இல்லாத போலீஸ்
சரி மேடம், இல்ல இப்ப ஆஸ்பத்திரி கூட்டு போன்னு சொன்னீங்கல்ல நீங்க? இல்ல நீங்க சொன்னீங்க ஹாஸ்பிட்டல்.
ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஏன் இங்கே வந்தீங்க? கையை உடஞ்ச கையோட
நீ உட்காருமா, நீ உட்கார் சொல்ல, நீ உட்கார்.
நீங்க உட்காருங்க, உள்ள உட்காருங்க.
இல்ல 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 நீங்க இல்ல ஒரு நிமிஷம், நீங்க ஹாஸ்பிட்டல் சொன்னீங்க.
ஹாஸ்பிட்டல் கூட்டு போறோம். நீங்க
முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க.
நீங்க அப்படியே உட்காரு உட்கார் உட்கார் தோழர், உள்ள உட்கார்.
ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க.
இல்ல இறங்காதீங்க, உட்காரு உட்காருங்க.
இருக்க சொல்றீங்க?
ஹாஸ்பிட்டல் சொன்னீங்க ஏங்க
நைட் எல்லாம் அடிச்சீங்கல்ல,
இருங்க சார், ஹாஸ்பிட்டல் தானே கூட்டு போனீங்க.
சார்? என்ன சார் கையை போட்டு என்னங்க கையை வச்சிருக்கீங்க?
ஏன் சார் தள்ளுறீங்க? ஏன் தள்ளுறீங்க சார்? ஏன் தள்ளுறீங்க?
என்ன நீங்க பண்றீங்க? ஹலோ, என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
இருங்க சார், ஹாஸ்பிட்டல் தானே கூட்டு போறோம். நீங்க எதுக்கு சார் தள்ளுறீங்க?
ஏன் கை வைக்கிறீங்க? என்ன கை வைக்கிறீங்க? அவர் பேசிட்டு இருக்கார்ல.
லேடிஸ் இருக்காங்க, அவங்க யாரு?
ஹலோ, என்ன சும்மா ஹாஸ்பிட்டல் கூட்டு பேசிட்டு இருக்கோம்.
லேடிஸ் இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் தானே கூட்டு போறீங்க சார், ஹாஸ்பிட்டல் தான் சார் கூட்டு போறீங்க.
உங்க அவங்க ஏன் கையை வச்சு தள்ளுறீங்க?
ஏன் சார் சார் கை அடிபட்டுருக்குல்ல சார், ஒருத்தர் மயக்கமா இருக்காங்க.
என்னைய தள்ளுறீங்க? என்னைய தள்ளுறீங்க நீங்க?
ஏன் சார் நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போக வேண்டியதானே சார்?
என்னைய தள்ளுறீங்க? நீங்க தள்ளி போங்க.
எதுக்கு சார் நீங்க மேல டச் பண்றீங்க?
நான் சொல்ல கேட்டுட்டு இருக்கேன்ல,
அவர் பேசிட்டு தானே இருக்காங்க, இன்ஸ்பெக்டர் சார் பேசிட்டு இருக்காருல்ல.
நான் உங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கேன், என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
பெண்கள் தானே கேக்குறாங்க. அது மாதிரி பெண் போலீஸ் வன்முறை செய்யலாமா?
வரட்டும் வரட்டும்.
பெண் போலீஸ் அடிச்சு கொல்லலாமா?
இல்ல நீ உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
அஜித்தை கொண்ட மாதிரி நேற்று நைட்டு எங்க ஸ்டேஷன்ல கொண்டு இருப்பாங்க.
இல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன அது?
கேட்டா மேலிடத்துல இருந்த உத்தரவு, மேலிடத்துல இருந்து உத்தரவு எங்க சார் சொல்றாரு. யார் அந்த சாரு?
வரட்டும் வரட்டும்.
அண்ணா யூனிவர்சிட்டில இருந்து பாத்துட்டு இருக்க யார் அந்த சாருங்க? எப்ப பார்த்தாலும் மேலிடத்துல இருந்த உத்தரவுடா எவன் அந்த சாரு? காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? சிஎம் கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. கூலி படம் பார்த்துட்டு இருக்காரு, கூலி தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. நான் ஒரு ட்விட்டர் போஸ்ட் போட்டாங்க, அதை சொல்லி என்ன அடிக்கிறாங்க. அங்க அதை சொல்லி என்ன அவ்வளவு அடி அடிக்கிறாங்க. என்ன போஸ்ட் போடுவீங்களான்னு இவங்களை போட்டு 3 பேரும் சேர்ந்து ஃபுல்லா இது பண்ணி அடிச்சு என்ன இவங்களை அடிச்சிட்டு இருந்தவன் அங்க இருந்து ஓடியாந்து பண்ணாருன்னு என்ன அடிச்சிட்டு இருக்கும் போது போனை புடிக்கிட்டு போனாங்க. சுவிட்ச் ஆஃப் ஆயிருந்த என் போனு இங்க ரிங் ஆயிட்டு இருக்குங்க. நான் வந்துட்டு இருக்கும்போது இந்த வண்டியில 5-6 தடவை என்னோட ரிங் டோன் வந்து தனியா பாட்டு பாடணும் ஒரு வாய்ஸ், ஒருத்தரோட வாய்ஸ், அது எந்த மியூசிக் பேக்ரவுண்ட் இல்லாத வாய்ஸ். 6 தடவை எனக்கு அந்த சத்தம் கேக்குது. என் போன் சுவிட்ச் ஆஃப் ஆகி கொடுத்தேன். எப்படி என் போனை வந்து சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுவீங்க? என்ன ரைட் இருக்கு உங்களுக்கெல்லாம்? ஃபுல்லா நேத்துல இருந்து மயங்கி கிடக்குறாங்க இவங்க. இவங்க மயங்கி கிடக்குறாங்க. எனக்கு கை உடைஞ்சிருக்கு. நான் காலைல 4 மணி நேரத்தை அழுதுட்டு இருக்கேன். எனக்கு கூட்டு போங்க கூட்டு போங்கன்னு.
ஏங்க தண்ணி கேக்குறாங்க அவங்க, தண்ணி கொடுங்க. தண்ணி கேக்குறாங்கம்மா அவங்க, தண்ணி கேக்குறாங்க பாருங்க, தண்ணி கேக்குறாங்க, தண்ணி கொடுங்க அவங்களுக்கு,
உங்களுக்கு வயிற்றுல போட்டு மிதி மிதி மிதிச்சு.
ஒரு நிமிஷம் இரு, இரு. தோழர் தோழர், நீங்க கத்தாதீங்க. தண்ணி குடிங்க, எனர்ஜி வேஸ்ட் பண்ண வேண்டாம். உட்காருங்க, அப்படியே உட்காரு.
தண்ணி கொடுங்க அந்த அம்மாக்கு.